அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் நமது முதல்வர் தாமதப்படுத்துவதன் நோக்கம் ஜாதியா? அப்போ ஜாதியை ஒழிச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வெறும் பேச்சுதாங்களா, பொய் தானா? நம் விஸ்வகர்மா திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்க்க போனால், கைவினை கலைஞர்களுக்கான ஊக்கத்தொகை. பாரத பிரதமர் அவர்கள் 1 லட்ச ரூபாவை வட்டி இல்லா கடனாக கொடுத்து அவர்கள் அடுத்த நிலைக்கு போவதற்காக ஒரு உதவித்தொகையை ஏற்படுத்தி தருகிறார். இந்த திட்டத்தை நீங்கள் ஏங்க தமிழகத்தில் வேணான்னு சொல்கிறீங்க? சரிங்க, அப்படி பார்க்க போனால் நீங்கள் ஒரு காலத்தில் களிமண், வண்டல் மண் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம், இதுக்கான வரியோ இல்லை இதுக்கான பணத்தும் தர தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது வந்து ஊக்குவிக்கப்படுத்தலாம். அதே நமது பாரத பிரதமர் அவர்கள் ஏதாவது ஒரு உதவித்தொகையையோ இல்லை ஒரு ஊக்கத்தொகையையோ அதை ஒரு விஸ்வகர்மா என்ற ஒரு பெயரில் திட்டத்தை அறிமுகப்படுத்தினால் அது வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாதி பெயரை வச்சு வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் சுய லாப அரசியலுக்காக அதை வந்து தடை பண்ணுறீங்க. இங்கே நீங்கள் கீழ்த்தட்டு மக்களை பற்றி கவலைப்படவில்லை. அப்படி பார்க்க போனால் சாக்கடை அள்ளுறவங்க இன்னும் சாக்கடை அள்ளிட்டு தாங்க இருக்காங்க. அவங்கள நீங்கள் இது வரைக்கும் வேண்டாம், நீங்கள் இதை செய்யாதீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கான உரிமையோ இல்லை அவங்களுக்கான நெக்ஸ்ட்டு லெவல் ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா? இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஐயா இந்த திட்டத்தை வேணான்னு சொல்லி மக்களோட நலனை பற்றி யோசிக்காமல் நீங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? தயவு செய்து பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.